ஹலோ மக்களே, வணக்கம். ஸோ இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம ச தாராபுரம் பக்கத்தில் இருக்கிற சங்கரண்டாம்பாளையம் அப்படிங்கிற ஊருக்கு பக்கத்தில் இருக்கிற கோட்டை மாரியம்மன் கோயிலுக்கு தான் வந்திருக்கிறோம். ஸோ இங்கே ஸ்பெஷலே பார்த்தீங்கன்னா அந்த ஒவ்வொரு மரத்தடியிலையும் எல்லாம் வீட்டிலேருந்து வந்து அடசல் பண்ணி சாப்பிட்றதான் இங்கே ஸ்பெஷல்னு வைங்களேன். கோழி அடசல் பண்ணுறதான் இங்கே ஸ்பெஷல். ஸோ இங்கே தான் இன்றைக்கி வந்திருக்கோம். பார்த்தீங்கன்னா நாம் போகும்போதே ஒரு எயிட் தேர்ட்டிங்கும் போதே செம்ம ரஷ் ஆயிடுச்சு, ஃபுல் ரஷ்ஷு. ஆடி மாதம் மார்கழி மாதம் ரெண்டுமே பார்த்தீங்கன்னா இங்கே ஸ்பெஷல். எல்லோரும் வந்து ஃபேமிலியாக வந்து தனித்தனியாக ஒவ்வொரு மரத்தடியிலையும் இந்த மாதிரி உட்காந்து சமைச்சு அந்த ஆண்டவனுக்கு படைச்சிட்டு மாரியம்மனுக்கு படைச்சிட்டு போவாங்க. ஸோ பக்கத்துலேயே அமராவதி ஆறு இருக்குது நீங்களே பார்த்தீங்கன்னா எல்லோரும் ஆறுலேருந்து அடிகளந்து உழுப்பாங்க, தீர்த்தம் கொண்டு வந்து ஊற்றுறது, இந்த மாதிரிக்கு ஆண் பெண் வயசானவங்க ஏழை எல்லாருமே பண்ணுவாங்க நீங்களே. ஸோ இந்த ஏரியாவில் இது ரொம்ப ஃபேமஸ்ஸு இந்த கோயில். ஸோ இங்கே வந்து இன்றைக்கி வந்து நம்ம அடசல் போகிறக்காக வந்திருக்கோம் வைங்களேன். ஸோ நம்ம வீட்டிலேருந்து கோழி கொண்டு வந்துட்டு நம்ம ஆஸ் யூஷுவல் நாட்டுக்கோழி நல்லா பொசுக்கி எடுத்து நல்லா மஞ்சள் எல்லாம் போட்டு நீட்டாக க்ளீன் பண்ணி அங்கே பக்கத்துலேயே வந்து அமராவதி ஆறு இருக்குது. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு முட்டி அளவுக்கு தண்ணி இருக்குது. ஸோ நீட்டாக குளிச்சுட்டு நம்ம சாமி கும்பிட போகிறதுக்கு செம்ம ஏரியா வைங்களேன். குழந்தைகளை கண்டிப்பாக விரும்புவாங்க. ஸோ இங்கேயே பார்த்தீங்கன்னா கட்டிங்கெல்லாம் நடந்துகிட்ருக்கு. அந்த கோழியை வந்து நீட்டாக க்ளீன் பண்ணி அந்த ஆத்தோரத்துலேயே வந்து நம்ம வந்து க்ளீன் பண்ணி கோழியை க்ளீன் பண்ணி நம்ம குக் பண்ணலாம் வைங்களேன். ஸோ இந்த கோயில் பார்த்திங்கன்னா ஃபேமஸ் இந்த ஏரியாவில், ரொம்ப சக்தி வாய்ந்த கோயில். ஸோ இங்கே இருக்கிற மக்கள் வந்து யூஸ்வலாக அந்த மா மார்கழி மாதம் ஆடி மாதம்லாம் வருவாங்க. நீங்கள் நாட்டுக்கோழி மோஸ்ட்லி கோழி அடசல் தான் வைங்களேன். கிடா வெட்டு வந்து ரொம்ப கம்மி தான். இங்கே ஸ்பெஷலே வந்து கோழி அடசல் தான். கோழி அடசலுங்கிறது கோழி வந்து நம்ம சமைக்கிறது நீங்களே. ஃபேமிலியாக வந்து சின்ன சின்ன ஃபேமிலியாக வந்து சமைப்பாங்க. ஸோ ஒவ்வொரு எல்லோரும் பார்த்திங்கன்னா அங்கே ஒவ்வொரு மரத்தடி இருக்குது. ஸோ அந்த மரத்தடியில் தான் சமைப்பாங்க. உங்களுக்கு சமைக்கிறதுக்குன்னு தனியாக எந்த இடம் கிடையாது. அதுதான் இங்கே ஸ்பெஷலே. நீங்கள் ஃபேமிலியாக வந்தீங்கன்னா ஒரு அவுட்டிங் மாதிரி வந்துட்டு அங்கே சாமி கும்பிட்டு போகிறது. ஸோ நம்ம ரெடி ஆயிடுச்சு. நம்ம போய் குளிச்சுட்டு வந்தால் வரும்போது இங்கே பார்த்திங்கன்னா ரெடி ஆயிடுச்சு கோழி குழம்பு, வடித்த சாதம், அப்புறம் அந்த கோழியில் இருக்கிற கோழியோட தலை. நம்ம ரெண்டு சேவல் கொண்டுட்டு போயிருந்தோம், நல்ல பெரிய சேவல். அந்த கோழி சே அந்த கோழியோட சேவல், அப்புறம் கால், கொஞ்சம் கறி, அப்புறம் ஈரல், இதெல்லாம் தான் வச்சு நம்ம வந்து சாமிக்கு படைப்போம். சரி வாங்க, நம்ம ரெடி ஆயிடுச்சு, நம்ம போய் சாமி கும்பிடலாம். இந்த கோயில் பார்த்திங்கன்னா சிம்பிளான கோயில், ரொம்ப சின்ன கோயிலாக தான் இருக்குது. ஸோ இது பெருசாகலாம் கட்ட கட்டுறதுக்கு சாமி அருள் தெரில. பட் ஆனால் ரொம்ப பவர்ஃபுல்லான கோயில் வைங்களே. இந்த ஏரியாவில் இருக்கிற யாரை கேட்டிங்கனாலும் கண்டிப்பாக சொல்லுவாங்க இந்த கோயிலோட ஸ்பெஷல். ஸோ கண்ணுக்கு வந்து ரொம்ப முக்கியம் இந்த சாமி. கண்ணு சம்மந்தப்பட்ட ஏதாவது நோய் இருந்ததுன்னா இங்கே வந்து நிறையா பேர் வேண்டிக்கிட்டாங்கன்னா அது குணமாகும். அதே மாதிரி உருவாரம்பாங்க. இதெல்லாமே பார்த்திங்கன்னா உருவாரம். ஸோ நம்மளுக்கு குழந்தை வேணும்னா அந்த மாதிரி இருக்கிறவங்க அந்த குழந்தையோட பொம்மையை செஞ்சு கொண்டு வந்து வச்சு சாமி கும்பிடுவாங்க. ஸோ சின்ன ஒரு ஓட்டு இதில் இருக்கிற மாதிரி இருக்கிற ஒரு சின்ன கோயில் தான். ஆனால் ரொம்ப ரொம்ப பிரபலம் நீங்களே இந்த ஏரியாவில். நீங்கள் ஆற்றுலேருந்து தீர்த்தம் கொண்டு வந்து இங்கே ஊற்றலாம். ஸோ எல்லோரும் இதை பண்ணுவாங்க நீங்களே, வயசானவங்க குழந்தைங்க எல்லோரும் பண்ணுவாங்க. ஸோ சூப்பராக ஒரு கிராமத்து ஸ்டைலில் நம்ம அங்கே இருக்க அந்த கோயிலில் போயிட்டு சாமி கும்பிட்டு இந்த மாதிரி வாழை இலையில வச்சு படைக்கலாம் நீங்களே.
நம்ம படைச்சிட்டு வந்துட்டோம். ஸோ மதியம் நல்ல பசி, நம்ம வாங்கிட்டு போன தட்டிலேயே சூப்பராக சாப்பிட்டோம் நீங்களே. சாப்பாடு வித் அந்த நாட்டுக்கோழி குழம்போட ரொம்ப சிம்பிளாக தான் இருக்குது டிஷ்ஷு, ஆனால் சூப்பராக இருக்குது. நீங்களும் போயிருந்தீங்கன்னா எப்படின்னு ட்ரை பண்ணிட்டு சொல்லுங்கள். அந்த சைடு போயிருந்தால் சொல்லுங்கள். மீண்டும் ஒரு விழாக்கில் திரும்பியும் சந்திப்போம். பெரியோர், இணையோர், இளையோர் அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.